மாநிலங்களவை எம்பியாக தமிழில் உறுதிமொழியுடன் கமல்ஹாசன் தனது மாநிலங்களவை எம்பி பதவியை ஏற்றிருக்கிறார்.
Conform to the chosen format. Oath. Sri Kamal Haasan, Secretary General Sri Kamal Haasan.
Tamil Nadu Shri Kamal Haasan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம். சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம். மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
மாநிலங்களவை எம்பியாக கமல்ஹாசன் பதவியேற்றிருக்கிறார். அவர் தமிழில் பதவியேற்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தும் கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரம்.
2018ஆம் ஆண்டு மக்கள் நீதி மய்யத்தை தொடங்கிய கமல்ஹாசன் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த தேர்தலில் வந்து போட்டியிட்டு இருந்தார். 2019, 21 ஆகிய தேர்தல்களில் குறிப்பிட்டு 2024 தேர்தல் காலகட்டங்களில் திமுகவுடனான கூட்டணியை வந்து உறுதி செய்த கமல்ஹாசன் தொடர்ச்சியாக அந்த காலகட்டங்களிலே வந்து மாநிலங்களவை எம்பி பதவியானது வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருந்துச்சு. தொடர்ச்சியாக நேற்றைய தினம் 6 தமிழக எம்பிக்கள் தங்களுடைய அந்த 6 ஆண்டு கால பதவியை வந்து நிறைவு செஞ்ச நிலையில இன்றைய தினம் 4 தமிழக எம்பிக்கள், அதில் குறிப்பிட்டு மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் திமுக சார்பில் குறிப்பிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக மாநிலங்களவை எம்பியாக இருந்த மூத்த வழக்கறிஞர் வில்சன், சேலத்தைச் சேர்ந்த சிவலிங்கம், கவிஞர் சல்மா ஆகிய 4 பேரும் தமிழகத்தைச் சேர்ந்த 4 பேரும் தற்போது பதவியேற்றிருக்கிறார்கள். கமல்ஹாசன் அவர்கள் தமிழில் அந்த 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 பதவியேற்பு விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து படித்ததுக்கு பிறகாக அந்த பதவியேற்பு நிகழ்வானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அந்த கையெழுத்திடப்பட்டு மாநிலங்களவையினுடைய அந்த சபாநாயகரிடம் சென்று அவர் கைகுலுக்கிய அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். தொடர்ச்சியாக சல்மா அவர்கள் வந்து பதவியேற்றுக் கொண்டார்கள். மூன்றாவதாக வழக்கறிஞர் வில்சன், அடுத்ததாக SR சிவலிங்கம் உள்ளிட்ட 4 தமிழக எம்பிக்கள் தற்போது வந்து பதவியேற்றிருக்கிறார்கள். மாநிலங்களவை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு கிட்டத்தட்ட 10 எம்பிக்களினுடைய அந்த ஒரு பலமானது இருக்கு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.